Welcome to Infinite Thoughts. தினம்ஒருகுட்டிஸ்டோரி. ஒரு நாள் ஒருத்தர் பீச் ஓரமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் எதையோ எடுத்து மெதுவாக கடலுக்குள்ளே வீசுறத பார்க்குறாரு. என்ன செய்கிறான்னு பக்கத்தில் போய் பார்த்தா கடற்கரை ஓரமாக ஆயிரக்கணக்கான ஸ்டார் ஃபிஷ் ஒதுங்கி இருந்துச்சு. அந்த பையன் ஒவ்வொரு ஸ்டார் ஃபிஷ்ஷும் எடுத்து கடலில் வீசிட்டு இருந்தான். இதை பார்த்துட்டு அவர் அந்த பையன்கிட்ட நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டார். அதுக்கு அந்த பையன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெயில் அனல் அடிக்க ஆரம்பிச்சிரும், அப்புறம் இந்த ஸ்டார் ஃபிஷ்லாம் செத்து போயிடும், அதனால் அதை நான் எடுத்து கடலுக்குள்ளே வீசுறேன்னு சொன்னான். இதை கேட்டு அவர் சிரிச்சுக்கிட்டே, இங்கே ஆயிரம் மீனுக்கு மேலே ஒதுங்கி இருக்கு, கொஞ்சம் மீனை மட்டும் எடுத்து கடலுக்குள்ளே விட்டு நீ எதை மாற்ற போற அப்படின்னு நக்கலாக கேட்டார். அதை அமைதியாக கேட்ட அந்த பையன் திரும்ப இன்னொரு ஸ்டார் ஃபிஷ்ஷை எடுத்து கடலுக்குள்ளே வீசிட்டு, இந்த ஒரு ஸ்டார் ஃபிஷ்க்கு நான் இன்னைக்கு ஒரு சேஞ்ச் க்ரியேட் பண்ணியிருக்கேன்ல அப்படின்னு பெருமையாக சொன்னான். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு சின்ன விஷயத்துலையும் பெரிய சேஞ்சஸ் கொண்டு வர முடியும். அந்த பையன் கடலுக்குள்ளே வீசப்பட்ட ஸ்டார் ஃபிஷ்க்கு ஒரு லைஃப் கிடைச்சதுல அந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலில் சின்ன சின்ன சேஞ்சஸ் கொண்டு வர்றது மூலமாக லைஃப்பில் பெரிய மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் மொபைலை எடுக்க ஆசைப்படும் போது ஒரே ஒரு கொஸ்டின் ஆன்சர் படிச்சுட்டு தான் மொபைலை எடுப்பேன்னு டிசைட் பண்ணிக்கலாம். இல்லை காலையில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஏர்லியாக எந்திரிப்பேன்னு டிசைட் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்மால் ஸ்மால் சேஞ்சஸ் நீங்கள் செட் பண்ணிவிட்டு அதை அச்சீவ் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் பெரிய லெவலில் மாறும். ஓவர் நைட்டில் ஒரே சாங்கில் நம்மளாலலாம் பணக்காரங்களாக ஆக முடியாது. ஆனால் தினமும் கண்டினியூஸாக எஃபர்ட் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பிரக்ஞானந்தாவாக மாறலாம். So small changes can make a big difference in our life.